இந்தியாவினுடைய அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் யாரு பிரதமர்? நரேந்திர மோடியா அல்லது ராகுல் காந்தியா, மு க ஸ்டாலினா, நிதிஷ்குமாரா அப்படிங்கிறது எல்லாத்து மனசுல இருக்க ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அதுல புதுசா ஒரு ட்விஸ்ட் வந்திருக்கு. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவுல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நேத்து நடந்த எலெக்ஷன் ரிசல்ட்ல ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவுல பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியாவினுடைய முக்கியமான எலெக்ஷன் ரிசல்ட் வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணாங்க. மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டுக்கு எலெக்ஷன் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுல எந்த பார்ட்டி வந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு அச்சீவ்மெண்ட் அடையுதோ அவர்கள் பிரதமர் அப்படிங்கிற தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க முடியும். ஆக்சுவலா அதுல பிஜேபி வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சீட்டும், அதாவது பிஜேபியுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாரும் சேர்த்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு அச்சீவ்மெண்ட் அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரியே காங்கிரஸ் வந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டை வந்து வெற்றிகரமாக அடைஞ்சிருக்காங்க. இதுலயே நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருக்கும், மேக்சிமம் வந்து பிஜேபி தான் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. பட் அதில் தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். அவர்கள் எல்லாத்தோட கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து தான் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு அச்சீவ்மெண்ட் அடைஞ்சிருக்காங்க. பட் தனி பெரும்பான்மையா பிஜேபி மட்டும் தனியா ஒரு கட்சியா இருநூத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கிற ஒரு அச்சீவ்மெண்ட் தான் அடைஞ்சிருக்காங்க. அவர்கள் கூட்டணி கட்சியோடைய சப்போர்ட்டோட மட்டும்தான், அதாவது ஸ்டேட்டுடைய கட்சிகளோட சப்போர்ட்டோட மட்டும்தான் அவர்கள் ஆட்சி அமைக்க முடியும். அப்படி இன்னைக்கு நம்ம ஆட்சி அமைச்சாலுமே கூட இது வந்து எப்ப வேணாலும் அவர்கள் ஆட்சி மாறலாம். அதாவது இங்கிருந்து காங்கிரஸ்க்கு மாறினா அவர்கள் ஆட்சி கவில நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா அதற்கு முக்கியமான எந்தெந்த கட்சிகள்னா நிதிஷ்குமார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பீகாருடைய முக்கியமான கட்சியும், அதே மாதிரியே சந்திரபாபுடைய தெலுங்கு தேசம் கட்சி, இந்த இரண்டு முக்கியமான கட்சியினுடைய கூட்டணியோட தான் பிஜேபி ஆட்சி அமைக்க போகுது. அதே மாதிரியே ஆப்போசிட்ல இருக்க காங்கிரஸ் வந்து அவர்கள் வெற்றி பெற்றது இருநூத்தி முப்பத்தி நாலு, காங்கிரஸ் மட்டும் தனியா தொண்ணூத்தி ஒன்பது சீட் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா காங்கிரஸ் என்ன பிளான் பண்றாங்க, அங்க இருக்க ரெண்டு மெஜாரிட்டியான கட்சி பிஜேபி இருக்கிறத நம்ம அவர்களிடம் பேரம் பேசி வாங்கிட்டோம்னா நம்மளாலேயோ ஆட்சி நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான பிளானை போட்டிருக்காங்க. இதனாலதான் அடுத்த பிரதமர் யாரு அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. ஆக்சுவலா காங்கிரஸ் வந்து சப்போஸ் ஆட்சி அமைக்க பிளான் பண்ணாங்கன்னா அது பிரதமர் ராகுல் காந்தியா கூட இருக்கலாம், அல்லது சந்திரபாபு நாயுடாக இருக்கலாம், அல்லது நிதிஷ்குமாரா இருக்கலாம், அல்லது ஸ்டாலினா கூட இருக்கலாம். ஏன் அப்படின்னா ஸ்டாலின் வர்றதுக்கு முக்கியமான பாசிபிள் அப்படின்னா இந்தியாவுடைய ஐந்தாவது மிகப்பெரிய கட்சி அப்படிங்கிற நேமை வந்து டிஎம்கே வாங்கிறாங்க. ஆக்சுவலா அவர்கள் வந்து இருபத்தி ரெண்டு சீட் வந்து தனி பெரும்பான்மையா வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலா கூட்டணி கட்சியோட சேர்ந்து மொத்தம் நாற்பது சீட் வின் பண்ணியிருந்தாலும் டிஎம்கே அப்படிங்கிற வந்து இருபத்தி ரெண்டு எம்பி சீட்டோட பார்லிமெண்ட்ல போய் அமர போறாங்க. அது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஸ்டாலின் வந்து நேற்று ஒரு மீட்டிங்ல கேட்கும்போது, என்னுடைய உயரம் எனக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி எங்க அப்பா வந்து இதே மாதிரி மீட்டிங்ல கேட்டாங்க, அப்ப வந்து நான் தமிழ்நாட்டை மட்டும் மக்களை வந்து சந்தோஷப்படுத்தினா போதும், நான் வந்து என்னுடைய உயரத்துக்கு மேல நான் ஆசைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி தான் நேற்று ஸ்டாலினும் சொல்லியிருப்பாரு. பிஜேபி வந்து நிறைய ஸ்டேட்ல வந்து ஃபுல்லா வந்து ஜெயிப்பு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த நிறைய பிளேஸ்ல வந்து பாதி தான் ஜெயிச்சிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய வந்து டவுன்ஃபால் ஆயிருக்காங்க. காங்கிரஸ் வந்து அந்த இடத்துல வந்து ஸ்வீப் அடிச்சிருக்காங்க. ஆக்சுவலா அயோத்தியில வந்து ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து கண்டிப்பா ஜெயிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்த இடத்துல அயோத்தியில பிஜேபி தோத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம உத்தரப்பிரதேசில பிஜேபி வந்து ஃபுல் ஸ்வீப் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டதுல கிட்டத்தட்ட ரெண்டாவது இடம் தான் பிடிக்க முடிஞ்சிருக்கு. அந்த இடத்துல சமாஜ்வாதி கட்சிகள் கிட்டத்தட்ட முப்பத்தாறு சீட் பிடிச்சது, பிஜேபினால முப்பத்தி மூணு சீட் மட்டும் தான் பிடிக்க முடிஞ்சது. அந்த மாதிரி இடத்துல நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே குஜராத்ல ஃபுல் சீட் அடிச்சிருக்காங்க பிஜேபி, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சீட் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரியே ஒரிசாலையும் ஃபுல் சீட் அடிச்சிருக்காங்க, கிட்டத்தட்ட இருபது சீட் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரியே கர்நாடகால பிஜேபி வந்து பதினேழு சீட் ஜெயிச்சிருக்காங்க, காங்கிரஸ் வந்து ஒன்பது சீட் தான் ஜெயிச்சிருக்கு. அதே மாதிரியே ஆந்திர பிரதேசத்துல தெலுங்கு தேசம் கட்சி பதினாறு சீட் ஜெயிச்சிருக்கு, பிஜேபி மூணே சீட்டு தான் ஜெயிச்சிருக்கு. எப்பவுமே வந்து கேரளால பிஜேபி காலே பதிக்க முடியாத இடத்துல முதன் முறையா ஒரே ஒரு சீட் ஜெயிச்சு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க. பட் தமிழ்நாட்டுல எப்படியாவது வந்து பிஜேபி கால் ஊனணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. பட் எந்த ஒரு இடமுமே ஜெயிக்க முடியல. அதுவும் முக்கியமா கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது, அந்த இடத்துல தோத்துட்டாரு. இதே மாதிரி நிறைய பக்கம் வந்து பிஜேபி வந்து இந்த டைம் வந்து நிறைய பக்கம் டவுன்ஃபால் தான் ஆயிருக்கு. இந்தியாவில் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் வந்து பங்கேற்றிருக்காங்க. இதுல நாற்பத்தி ஏழு சதவீதம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சுயேட்சைகள். இதுல எட்டு பேர் வந்து சுயேட்சைகள் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. அதுல லடாக் அப்படிங்கிற முக்கியமான எல்லை பகுதியில் ஒரு சுயேட்சை வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு வெற்றி வரும்போது வருங்காலத்துல யாரு வேணாலும் எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்கிறதுக்கான நிறைய பாசிபிள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நாட்டுக்கு நல்லது பண்ணணும், மக்களுக்கு நல்லது பண்ணா போதும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருந்தா யாரு வேணாலும் உள்ளிறங்கி பண்ணதுக்கான ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளா பார்க்கப்படுகிறது. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு யாரு வேணாலும் பிரதமரை மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் யாருமே தனிப்பெரும்பான்மையே இல்லாத காரணத்தினால இன்னைக்கு வந்து பிரதமர் மோடியாக இருந்தாலும் எப்ப வேணாலும் சந்திரபாபு நாயுடோ அல்லது நிதிஷ்குமாரோ திடீர்னு வந்து இந்த சைட்ல இருந்து அந்த பக்கம் மாறினார்னா அப்படியே வந்து ஆட்சி மாறக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதனால இந்த வருஷம் வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியாக தான் பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.